அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை என்னும் ஓடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் 2/8/2024 முதல் 8/8/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் சாதகமாக சாதகமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகளாக எவையெல்லாம் உள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானத்தில் குரு வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிதாக இடம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நினைத்தபடி சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கண்டச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி அக்ரமடைந்திருப்பதால் சனியால் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக சிம்மராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக நினைத்தபடி நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மன நிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்று தெளிவாக சொல்லிவிடலாம். அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் இருந்தாலும் கூட இங்கு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க வித்யா கரகரான புதன் ராசிக்கு அதிநட்பு கிரகமாகவும் இருக்கிறார். அவர் மிக வலுவாக வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைத்தபடியே உணர்ச்சி வசப்படாமல் பல காரியங்களை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வலுவான ஆற்றல் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சாதகமற்ற கிரகநிலைகளின் அமைப்பாக பார்க்கப்படுவது விரயத்தில் ராசியின் அதிபதி இருக்கிறார், சென்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாருங்க. எனவே சில அலைச்சல்களை அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எதை செய்தாலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் சில நேரங்களில் தாமதமும் ஏமாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக அஷ்டமத்தில் ராகு இருக்கிறாருங்க, தனத்தில் கேது இருக்கிறார். எனவே எதிர்பாராத கற்பனையான கவலைகள், பயங்கள் அதிகமாக தோன்றுவதற்கான சூழல் உண்டு. அவற்றை திறம்பட நிச்சயமாக கையாள வேண்டும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் சாதகமாக வலம் வருகிறார். 4ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். எடுத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்பு மிக வலுவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வருகின்ற 3ஆம் தேதி ஆடி பெருக்கன்று பல முக்கிய பணிகளை மேற்கொள்ளலாம். அவை தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை பெற்றுத்தரும். அதோடு மட்டுமல்லாது ஆடி 18 இறை வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அடுத்த தினமே ஆடி அமாவாசை வருகிறது. 4ஆம் தேதி அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை சரியாக மேற்கொண்டால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.